வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை தயாராக இருங்கள். 2026ஆம் வருடத்தில் மிக முக்கியமாக ஒரு சண்டையால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மூன்றும் கிடைக்கப் போகுது. பணம், பங்கு, பாசம். இந்த மூன்றும் ஒரு சண்டையால் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படி வரப்போகுது, என்ன நடக்க போகுது, யாரு கூட நடக்க போகுது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலங்கள் இரண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு பகவான் இப்போதைக்கு கடகத்தில் வக்ரமடைந்திருக்கிறார். அவர் மிதுனத்திற்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பயிற்சி அடைஞ்சு வந்துடுவார். 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் மிதுனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் பயிற்சி அடைஞ்சு அவருடைய உண்மையான குரு பயிற்சி கடகராசிக்கு போய் மீண்டும் உச்சமடைந்து அமர்வார். மேலும் ஜென்மத்தில் கூடிய சனிவான் பயிற்சி இல்லை, அதே இடத்துல உங்கள் ராசியில் தான் இருக்க போகிறார். 12இல் ராகு, 6இல் கேது, இந்த மூன்று கிரகத்தோட பயிற்சி கிடையாது. ஆனால் சூரியன் உங்களுடைய மீனத்திற்கு 10ஆம் மீனான தொழில்ஸ்தானத்தில் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு குருவினுடைய பார்வையும் குருவுக்கு சூரியனுடைய பார்வையும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த 2026 வருஷத்தில் தொடக்கத்தில் சூரியனும் குருவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சமசப்த பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் செவ்வாய் உச்சமடைந்து மகரத்தில் உச்சமடைந்த நிலையில் இருக்கிறார். இப்போ மீனராசிக்காரங்களுக்கு 2026 ஒரு பஞ்சாயத்து, ஒரு சண்டை சச்சரவு அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். காரணம், 6இல் இருக்கக்கூடிய கேது எதிரிகளை துரோகிகளை அழிக்கக்கூடிய ஒரு வேலையை உங்கள் கையில் கொடுத்துருக்கார். 12ல் ராகு சில உறவுகளை விட்டு விலகிறதுக்கும் பிரிகிறதுக்கும் வாய்ப்பு அதிகம் 2026. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மற்றவங்க உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்ககிட்ட நேர்மையாக இல்லாமல் போனது, அவங்க மறைத்த அல்லது அவங்க செய்த துரோகத்தால் மனவேதனை போன்ற பிரச்சனை சந்திக்க நேரிடும். இப்போது குறிப்பிட்டு சில உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனையால் உங்களுக்கு லாபம்தான். அதில் முதல்ல நான் சொல்லக்கூடிய தொழில் ரீதியான பார்ட்னர், வேலையில் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களால் ஒரு சின்ன பஞ்சாயத்து பிரச்சனை வருங்க. ஸோ அதுக்காக ஒன்று வேலையை மாற்றுவீங்க, இல்லை வேலை பார்க்குற இடத்த மாற்றுவீங்க. ஆனால் அப்படி மாறி போகிற இடத்துல உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் காத்திருக்குதுங்க. நிச்சயமாக சம்பளம் வரும், ப்ரொமோஷனோ பெரிய அளவு நன்மை நடக்கும். தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப்பு பிரேக் ஆகும். உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு, ஃப்ராட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் அதனால் பிரிவீங்க. அப்போது இந்த இடத்துல ஒன்று சொந்த தொழிலை தொடங்குறதுக்கோ அல்லது தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் அதிகமாக வர்றதுக்கோ வாய்ப்பு உண்டு. உங்கள் பணம் பங்கு ஷேர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். முதல்ல இது நடக்கக்கூடிய சான்சஸ் 2026 அதிகம்.
அடுத்தபடியாக பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஒரு சண்டை போட்டு பிள்ளைகளுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், ஆனால் அவங்களுடைய ஃபியூச்சருக்கு நல்லது, அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க. ஒன்று பிள்ளைகளுக்கு மருத்துவ ட்ரீட்மெண்ட்டு, அல்லது திருமணம், அல்லது ஒரு வேலை வாய்ப்பு போன்ற விஷயத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்காது, உங்களோட சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஆனால் அது அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்லது செய்யும், மிகப்பெரிய அவர்களுடைய ஒரு கௌரவம் பெயர் புகழோடு அவர்களுக்கு ஒரு உச்சத்தை கொடுக்கும். அதனால் பிள்ளைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மேலும் ஆறில் இருக்கக்கூடிய கேதுவான், இந்த அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க, அரசியல்வாதிக, இவங்கெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் இவங்களால் கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு, சொத்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு, அரசாங்க வழியாக ஒரு கோர்ட்டு கேஸ் ஏதாவது விஷயங்களில் மாற்றுறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, சில நேரத்தில் விரைய செலவுகள் ஏற்பட்டாலும் ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஓகேங்களா? ஒரு டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், ஒரு சொத்து பிரச்சனையாக இருந்தால் இருக்கலாம், அது தீவிரமடையும், ஆனால் முடிவுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் மீனராசியில் பிறந்த நண்பர்களே, ஜென்மத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் நிரந்தர வேலையும், ஐந்தில் குருவான் உச்சம், அதனால் அதிர்ஷ்டத்தோடு கௌரவம் பெயர் புகழும், தன தானியம் சம்பத்துன்னு சொல்லுவோம், தங்கம் போன்ற நகைகள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த 2026 கலகங்கள், அதாவது பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான வருமானமும் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை முடித்தும் கொடுக்கும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு. அப்போது நீங்கள் இந்த 2026 நிச்சயமாக வணங்க வேண்டிய தெய்வம்னா கால பைரவர் தான். தவறாமல் நீங்கள் வணங்கிங்க, பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். தேய்பிறை அஷ்டமி தேதி என்று கால பைரவருடைய அபிஷேக ஆராதனைகள் பூஜைகளில் கலந்துக்குங்க. தெருவில் உள்ள நாய்களுக்கு முடிந்தளவு கடல மிட்டாய், பிஸ்கட் போன்ற விஷயத்தை வாங்கி போடுங்க. அது பெருசாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த இப்போ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.